ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்று நான் எங்கள் வீட்டில் எளிதான முறையில் செஞ்சிருக்கு செஞ்ச மகாலட்சுமி பூஜை, அதாவது லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போது எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன். ஒரு மணப்பலகையில் இந்த மாதிரி லக்ஷ்மி குபேரோட இருக்கக்கூடிய ஃபோட்டோ இருந்தால் வைங்க. அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் வந்து அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வைக்கலாம். இல்லை அஷ்டலட்சுமியில் போட்டோ இருக்கலாம், அந்த ஃபோட்டோ வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பெருமாளோட சேர்ந்து லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க, அந்த ஃபோட்டோவும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு அவங்களுக்கு பூ அலங்காரம் வச்சு மாயில தோ மாவில வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது. அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை இழுத்து கொண்டு வரும். அதுக்கு முன்னாடி பிள்ளையார் வைக்கணும். நம்ம குலதெய்வத்துக்கு சொம்பு வச்சு தண்ணி வைக்கணும். ரெண்டு விளக்கு நான் வந்து குபேர தீபம் வச்சுட்டு அதில் நெய் விளக்கு நெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கம் குத்து விளக்கு, பெரிய விளக்கும் வைக்கலாம், சின்ன விளக்கும் வைக்கலாம். நான் சின்னதாக தான் வச்சுருக்கேன். நிவேதனமாக பார்த்தீங்கன்னா அவல் அவலில் வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் பால் வச்சுருக்கேன். தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். அதாவது இந்த இது வச்சுருக்கேன், தாம்பூலம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து தாம்பூலம் வைக்கணும். வெத்திலை, பாக்கு, தேங்காய், பழம், தாலி சரடு, சீப்பு, இது மாதிரி கண்டிப்பாக வந்து தாம்பூலம் வைக்கணும். பிள்ளையார் வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வைக்கணும். நான் தானிய பிள்ளையாரும் வச்சுருக்கேன். இருந்தாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு அவருக்கு வந்து முதல்ல வந்து நம்ம வேண்டிக்கிறணும். நம்ம குபேர கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு கண்டிப்பாக வைக்கணும். நம்ம இதுக்கு வந்து காயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மணப்பலகையில் ஒரு ஒன்று வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். கட்டத்தில் மஞ்சள் கலரில் ஒன்பது கட்டங்கள் இருக்கும். குபேர எந்திரம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில நம்பர்கள் இருக்கும். அதில் ஒன்பது கட்டங்கள் இருக்கும். அந்த நம்பரை தான் நான் இன்னைக்கு மஞ்சளால் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து குங்கும கலரில் கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கட்டங்கள் வரைந்து நான் வந்து ஒரு ஒன்பது ஐந்து ரூபாய் நாணயங்கள் வச்சு நான் வந்து சாம இது இன்னைக்கு வந்து இந்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த தாமரை மலர் இருந்தால் நல்லது. எனக்கு கிடைக்காதனால நான் சாமந்தி பூவிலே வந்து அந் ஒன்பது நாணயங்கள் வச்சு சாமந்தி பூ வச்சுருக்கேன். இருபத்தோரு ஒரு ரூபா காயின் வச்சுருக்கேன். எனக்கு இந்த இருபத்தோரு ஒரு ரூபா காயின் தான் கிடச்சிது. அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அஞ்சு ரூபா நாணயம் நூற்றி எட்டு இருந்தால் கூட நல்லது. இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று ஒற்றைப்படையில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். நூற்றி எட்டு இந்த மாதிரி நூற்றி எட்டு இருபத்தி ஏழு இந்த மாதிரி வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். எனக்கு இருபத்தோரு காயின் தான் கிடச்சிது. நான் அதை வச்சு நான் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறேன். முதல்ல வந்து நம்ம விநாயகரையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து முதல் கம்ப்யூட்டர் சாம்பிராணியால் ஆரத்தி எடுத்துட்டு அப்புறமா என்னோட பூஜையை நான் ஆரம்பிக்க போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் கரு நம்ம வந்து குங்குமம் வந்து ஒரு வெத்திலையில் கொட்டி வச்சுக்கணும். நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி. உங்களுக்கு எந்த எது தெரியுதோ மகாலட்சுமியோட அந்த இது எது தெரியுதோ அதை சொல்லலாம். நீங்கள் ஃபோன் வச்சு, நான் கூட ஃபோனில் தான் இந்த போற்றியை பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா சொன்னேன். அந்த குங்குமத்தால் நம்ம அர்ச்சனை பண்ணுற மாதிரி நம்ம கைகளில் எடுத்து ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கும். அதை பார்த்து ஒன்றுன்னா பார்த்து நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணுற மாதிரி அந்த அம்மாக்கிட்ட வச்சு வச்சு எடுத்து ஒரு வெத்திலையில் வச்சு போட்டுக்கணும். அந்த குங்கும அர்ச்சனை பண்ண அந்த குங்குமத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம தினமுமே நெத்தியில் இட்டுக்கிட்டு வரலாம். அதே மாதிரி நூற்றி எட்டு காயின் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயினையும் வந்து நம்ம காயின் எடுத்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரூபாயாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு ரூபாயாக இருக்கணும், இல்லைன்னா ரெண்டு ரூபாய். நீங்கள் எந்த காயின் எடுத்தாலும் ஏதாவது ஒரே மாதிரியான காய் கம் அந்த நாணயங்களை எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இந்த குங்கும அர்ச்சனை பண்ண பின்னாடி நாணயங்களை வச்சு ஓம் குபேராய போற்றி, நீங்கள் எத்தனை காயின் வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா பூஜைக்குமே நான் நம்ம எல்லா பூஜையுமே முடிச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து தீப தூபங்கள் காமிச்சு இந்த பூஜையை கண்டிப்பாக முடிச்சுக்கிடலாம். தீபாவளி அன்னைக்கு இந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணணும். எல்லாருமே பண்ணலாம். இது வந்து இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும், சிலர் வந்து எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. கிடையாது. மகாலட்சுமின்றது வந்து நம்மளுக்கு பணம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை. பணக்காரங்க, ஏழை, இவங்க அவங்கன்றதெல்லாம் கிடையாது. எல்லோருக்குமே பணம்ன்றது தேவை. அப்போ வந்து நம்ம இந்த மகாலட்சுமி தாயாரோட பூஜையை வந்து கண்டிப்பாக எல்லோருமே பண்ணலாம். பழக்கம் இருக்கவங்க தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது நம்மளோட செல்வ நிலையை உயர்த்துறதுக்கான இந்த பூஜை. இதை வந்து எல்லோருமே பண்ணலாம். அதனால தான் இன்றைக்கி நான் வந்து தீபாவளி அன்னைக்கு பண்ண வீடியோவை என்ன மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு இந்த பூஜையை பண்ணால் கண்டிப்பாக நம்ம மன மன நிறைவோட நம்பிக்கையோட இந்த பூஜையை பண்ணோன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து கண்டிப்பாக நல்ல வழிகள் பிறக்கும். அதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. மகாலட்சுமி தாயார் நல்ல வழிகளில் வேலை கிடைக்காதவங்க, அதாவது பணம் வந்து கஷ்டமாக இருக்குது, அவங்க வாழ்க்கை ரொம்ப கழுத்து நெரிக்கிற கடன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணலாம். தீபாவளி அன்னைக்கு தான் பண்ணணுமாண்டா இல்லை, வாரம் வாரம் வரக்கூடிய வியா வியாழக்கிழமையில இல்லை வெள்ளிக்கிழமையில இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமியில இந்த பூஜையை பண்ணலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ வந்து நான் வந்து எல்லா பூஜையும் முடிச்சுட்டு தீப தூபங்கள் காமிக்க போகிறேன். இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமானிடம் போய் குபேரனே போய் வேண்டி கேட்டுக்கிட்டதுனால தான் சிவபெருமான் குபேரனிடம் சொல்றாரு, மகாலட்சுமி தாயாரை நீ வேண்டி தீபாவளி அன்று செய்யக்கூடிய இந்த மகாலட்சுமி பூஜையை பண்ணேன்னா இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டு நீ வந்து செல்வந்தரா மாறுவ அப்படின்னு சொன்னதுனால அவரு தீபாவளி அன்று இந்த மகாலட்சுமி பூஜையை பண்ணி தான் இன்னைக்கு குபேரன் வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டு எடுத்து இன்னைக்கு குபேரனா இருக்கிறாரு. அதனால நம்ம வாழ்க்கையும் நல்ல செல்வந்தரா வாழ்றதுக்கும் நம்ம இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கும் இந்த பூஜை கண்டிப்பா வந்து எல்லோருக்குமே பயன்படும். இந்த இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லோருக்குமே நான் வேண்டிக்கிறேன். எனக்காகவும் எல்லாரும் வேண்டிக்கங்க. என்னோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில மென்மேலும் உயரணும், எல்லாருமே உயரணும்.